குறிப்பாக நம்முடைய தமிழகத்தில் கோவை மாவட்டத்தில் பல்வேறு நலத்திட்டங்களை விவசாயிகளுக்கு உட்பட்ட நிலங்களில் மின்கோபுரம் அமைப்பது, வழித்தடங்கள் எடுப்பது என்கின்ற பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. விமான நிலையம் விரிவாக்கம், வேறு பல மத்திய மாநில அரசுகள் நலத்திட்டங்கள் முழுவதும் விவசாயிகள் நிலங்களை அவர்களை கேட்கலாமலே எடுத்துக்கொள்ளலாம் என்கிற முறையினை தமிழ்நாடு விவசாய சங்கம் கடுமையாக எதிர்க்கிறது, கண்டிக்கிறது. இதையெல்லாம் கணக்கில் எடுத்தான் சில தனி நபர்கள், கார்ப்பரேட் நிறுவனங்கள் சென்னைக்கு அடுத்தது கோயம்புத்தூரை குறிவைத்து, ஏன்னால் கோயம்புத்தூர் மாவட்டம் என்றால் குழு குழு மாவட்டம், மேற்கு தொடர்ச்சி மலை நிறைந்த இந்த இடங்களில் இடம் வாங்கி கொள்ளலாம், ரெசார்ட் கட்டிக்கொள்ளலாம், மலை அடிவாரங்களில் தன்னக வைத்துக் கொள்ளலாம் என்று ஏற்கனவே பல்வேறு தலங்கள், ஆன்மீக தலங்கள், ரிசார்ட்கள், தனி நபர்களெல்லாம் இயற்கையை மெல்ல மெல்ல சாகடித்து வருகிறார் என்பது உங்களுக்கும் தெரியும், தமிழக அரசுக்கும் தெரியும், மத்திய அரசாங்கத்துக்கு இது புரியும். ஆனால் மெல்ல மேற்கு மலைத்தொடரை ஒட்டி பிறகு மெல்ல மெல்ல நகர்ந்து இப்பொழுது கோயம்புத்தூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட ஒரு இடத்தில் ஒரு 90 ஆண்டு காலம் விவசாயம் செய்த கருப்பசாமி குடும்பம், நடராஜ். இந்த கருப்பசாமி குடும்பம் என்பது அவருடைய மாமனார் என்பது தமிழ்நாடு அரசனுடைய ஒரு ஊழியர், கோயம்புத்தூர் மாவட்ட டெவலப்மெண்ட் ஆஃபீஸராக இருந்த குடும்பம்தான் 90 ஆண்டு காலமாக அந்த விவசாயத்தை நம்மளுடைய பேரூர் நகராட்சிக்கு, மாநகராட்சிக்கு உட்பட்ட பேரூரில் SMS காலேஜுக்கு அருகில் அந்த நிலத்தில் போன 27ஆம் தேதி குண்டாஸ் ஒரு கூட்டம், நில அபகரிக்க கூட்டம், உள்ளே புகுந்து மரத்தையும் வெட்டிவிட்டார்கள், விவசாயியும் வெளியேற்றி விட்டார்கள். அப்போ 90 வருஷம் வாழ்ந்த அந்த விவசாயியை வெளியேற்றி நிலத்தை அபகரித்து இப்பொழுது பென்சிங் போட்டிருக்கிறார்கள். பசுஞ்சோலையாக அந்த இடம் இப்பொழுது பாலைவனமாக காட்சியளிக்கிறது. நான் இது தனிப்பட்ட நபருக்காக பேசவில்லை, இது முழுக்க விவசாயிகளுடைய பிரச்சனை. ஏற்கனவே விவசாயத்தினுடைய பிரச்சனை என்பது வனவிலங்குகளால் ஏற்படும் தொல்லைகள், கட்டுப்படியான விலை இல்லை என்று போராட்டங்கள், தொடர்ந்து விவசாயிகள் தன்னுடைய வாழ்வாதாரத்தை மெல்ல மெல்ல இழந்தாலும் விடாமுயற்சியாக உணவளிக்கிற பணியை தொடர்ந்து நாங்கள் செய்து வருகிறோம்.
ஆனால் இத்தகைய மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியிலேயே இத்தகைய பங்களிப்பு என்பது வருவாய்த்துறை அதிகாரி ஒருவர் தீர்மானம் போட்டதாகவும் தீர்ப்பு கொடுத்ததாகவும் அதை காவல்துறையே முன்னின்று குண்டாசுகளோடு சென்று அகற்றி தான் வேடிக்கையாக இருக்கிறது. நான் சொல்கிறது வெளிநாடுகளில் அல்ல, அது தமிழ்நாட்டில் கோயம்புத்தூரில் இப்பட்டம் பகலில் இப்படி ஒரு செய்தி நடத்துகிறது என்பது ஆச்சரியமாக இருக்கிறது. நிச்சயமாக தமிழக முதல்வர் கவனத்துக்கு இது போக வேண்டும். அந்த விவசாயி பாதுகாக்கப்பட வேண்டும், விவசாய குடும்பங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். ஆனால் நல்ல திட்டங்களை விவசாயிகளுக்கு ஆதரவாக சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி பல கோடி ரூபாய் மதிப்புள்ள திட்டங்களை அரசுக்கு விவசாயிகளுக்கு செல்வதாக சொல்லி வருகிறார்கள். ஆனால் இப்பொழுது விவசாயிகளுக்கு நேராக களத்திலே இறங்கி யார் அந்த குண்டா துபாயில் இருப்பவராம், துபாயில் இருப்பவர் தேடி பிடித்து கோயம்புத்தூர் மாநகராட்சிக்குள் இப்படி ஒரு அழகான இடம் இருக்கிறது, இதை எடுத்துக்கொள்ளலாம், ரிசார்ட் கெடுக்கலாம், அதற்கு சில நபர்கள் இங்கே துணை போயிருக்கிறார்கள். நான் சொல்கிறேன், நியாயமாக இருந்தால், சட்டவிரோதமாக இருந்தால் அது நடவடிக்கை எடுக்கலாம்.